வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 ஆகஸ்ட் 28 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. குஜராத் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மிக மெல்ல மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தரை வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தொடர்ந்து தீவிரத்தன்மையுடனும் மெல்லவும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது நாளை பாகிஸ்தானோட கராச்சி பகுதியை அடைந்து பிறகு அங்கிருந்து பாகிஸ்தானோட தெற்கு கரையிலேயே மிக மெல்ல நகர்ந்து 31ஆம் தேதி தான் இது முழுமையாக விலகி செல்லும். ஆக நாளை 29, 30 ரெண்டு நாளும் இது பாகிஸ்தானுக்கு மிக நெருக்கமாக அமைந்து கொண்டும் குஜராத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இது பாகிஸ்தானோட கடலோர பகுதி வழி ஒட்டி, ஈரான் கடலோர பகுதியை ஒட்டி, ஓமன் வளைகுடா, ஓமன் மஸ்கட், ஓமன் தலைநகரம் மஸ்கட் அந்த பகுதியை நோக்கி இது நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அங்கே போகும்போது இது மழை தராது. மழை இல்லாத ஒரு செயலிழக்கக்கூடிய நிலையில போய் மழை இல்லாமல் அப்படியே காலியாயிடும். இருந்தாலும் இது அரபிக்கடல்ல தொடர்ந்து இன்னொரு 3 நாள் பயணிக்கும், 3-4 நாட்கள் பயணிக்கும் என்பதனால அரபிக்கடல் காற்று ஒரு 50% பிரிக்கப்படுகிறது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடல் நோக்கி பாதி பிரியுது. அடுத்தபடியா வங்கக்கடல்ல அந்தமான் ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் நேற்று இரவே காற்று சுழற்சி உருவாகிவிட்டது. கடல் மேற்பரப்பிலிருந்து 5800 மீட்டர் உயரம் வரைக்கும் இந்த வளிமண்டல சுழற்சி உருவாகி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நாளைய மறுதினம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைஞ்சிடும் வேக வேகமாக. ஆக டிப்ரெஷன் உருவாவது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. ஆந்திர கரையோரத்தில் ஆந்திராவின் வடக்கு பகுதி விசாகப்பட்டினத்திலிருந்து பாலாசூருக்கும் வட இடைப்பட்ட பகுதியில் இந்த நிகழ்வு அமைந்து விசாகப்பட்டினம் மற்றும் அதற்கு வடக்கு பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு இது தொடர்ந்து 31ஆம் தேதி செப்டம்பர் 1ஆம் தேதி இது கரை கடந்து தெலுங்கானாவின் வடக்கு பகுதி வழியாக, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி வழியாக, ஒடிசா சத்தீஸ்கர் வழியாக உள்ளே நகரும். இதனால எப்படி வானிலை அமைய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு உருவான பொழுது சென்னைக்கு மழை கொடுத்தது. காரணம் என்ன? எப்பொழுதுமே ஒரு காற்று சுழற்சி உருவான பரந்த பரப்பிலே இருக்கும். வடமேற்கு காற்று சென்னை வழியாகவும், மேற்கு காற்று அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு வழியாகவும், மேற்கு காற்று திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் வழியாக வங்கக்கடல் நோக்கி இறங்கிய பொழுது இரு காற்று இணைவு என்பது வடகடலோரத்திற்கு அப்பால் வங்கக்கடலில் அது இணைவை ஏற்படுத்தி வங்கக்கடலில் சென்னைக்கு அப்பால் மழைப்பொழிவை கொடுத்தது. அதனால சென்னை மற்றும் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்தது. தூறல் நனைக்கும் மழையை எதிர்பார்த்தது போலவே 11 மணிக்கு விலகிடுச்சு. மீண்டும் மாலையில் மழை வந்துச்சு, தூறல் மழையை கொடுத்தது. சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கூட கொடுத்தது. பொழிச்சலூர் உள்ளிட்ட பகுதியில் மிதமான மழைப்பொழிவு ஒரு குறைந்த நேரம் கொடுத்தது. பிறகு அது விலகிட்டு இப்போ பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் அப்பாஜி கொண்டு நல்ல மழை. ஆனால் அந்த மழைப்பொழிவு அருகருகே இல்லை, சும்மா ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள மட்டும்தான் மழை. 5 கிலோமீட்டர் கூட இருக்காது, ரொம்ப குறைவான பரப்பில் மழை. இடிமழை. தமிழ்நாட்டின் தரைவெப்பம் உயர்ந்த காரணத்தினால தமிழ்நாட்டிலிருந்து பாலக்காட்டு கணவாய் நோக்கி மேலடுக்கில் அந்த வெப்பக்காற்று பயணிக்க கேரளாவிலிருந்து குளிர்காற்று வர இரண்டும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு பாலக்காட்டு கணவாயில் அப்பாஜி கொண்டு மழை, இடிமழை, கடுமையான ஒரு இடி. அதே போல நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதியில் கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகளில் மழை, சேலத்தில் மழை, இப்படி ஆங்காங்கே மழை. இப்படித்தாங்க இருக்கும் வரக்கூடிய நாட்களில். ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அமைய போகிற அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி விஜயவாடாவுக்கு வடக்கே, அதாவது விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், குண்டூர் இந்த மாவட்டங்கள், கிருஷ்ணா இந்த மாவட்டங்களுக்கு தான் மழை பொழிப்பை கொடுக்கும். அப்படியே அந்த குண்டூருக்கு வடக்க தான், விஜயவாடாவுக்கு வடக்க தான் மழை கிருஷ்ணா மாவட்டத்திலிருந்து, அதில் தான் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அது அப்படியே ஹைதராபாத் வரைக்கும், தெலுங்கானா தலைநகர் பகுதி வரைக்கும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஒடிசா அப்படியே உள்ளே நுழையும் பொழுது வட மாநிலங்களுக்கு தான் மழை பொழிப்பை கொடுக்கும். இரு காற்று இணைவு என்பது ஆந்திர பிரதேசத்தில் தான் நடைபெறும், தெலுங்கானாவிலேயும் ஆந்திர பிரதேசத்தில் நடைபெறும். ஆக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிக்கு தான் நல்ல மழை தருமே தவிர தமிழ்நாட்டுக்கை பொறுத்த வரைக்கும் காற்று பிரிக்கப்படுகிற காரணத்தினால வெப்பசலன இடிமழை பொழிவு போல மெல்ல நகரும் காற்று வெப்பசலன இடிமழை பொழிவு போல மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பரவலாக கொடுக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். குறிப்பாக வட உள் மாவட்டங்களில் வடகடலோரத்துக்கு இருக்கும், ஆனால் பரவலாக இருக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். மிக கனமழை பொழிவுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. கனமழை இருக்கும், ஒரு சில இடங்கள்ல இருக்கும் கனமழை. அதிகபட்சமாக ஒரு 5-6 சென்டிமீட்டருக்கு மேலே போகாது. 10 சென்டிமீட்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதியில் மட்டும் ஒரு 10 சென்டிமீட்டர் பெய்யலாம். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி அவலாஞ்சி வரைக்கும் கூட பெய்யலாம். அவலாஞ்சி வரைக்கும் கூட, கூடலூர், பந்தலூர், அவலாஞ்சி வரைக்கும். அதே வேளை வால்பாறையில் இருக்கலாம், ஒரு 5 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரியிலிருந்து வர கொஞ்சம் ஒரு 2லேருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே இருக்கலாமே தவிர தமிழ்நாட்டில் பெய்வது மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவாக இருக்கும். இந்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை இரு சிஸ்டம் காற்றை பிரிக்கிற காரணத்தினால வலுவான ஒரு தென்மேற்கு பருவமழையாக இருக்காது, வலுவான வெப்பசலன மழையாகவும் இருக்காது. இருந்தாலும் மழை இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். நேற்று பெய்தது போல சென்னைக்கு பெய்தது போல நாளை அதிகாலையும் மழை இருக்கும். அதற்கு பிறகு அதோட தீவிரம் குறைந்து மாலை இரவு இடிமழை பொழிவாக மட்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும், மத்திய மாவட்டங்களுக்கும் இருக்கும். காற்று பகுதிக்கு மட்டும் இருக்காதுங்க இந்த சுற்று. கணவாய் பகுதிகளுக்கு கூட சாரல் வரும், தூறல் வரும், நனைக்கும் மழைகள் வரும். 30, 31, 1ஆம் தேதியெல்லாம் வரும், சாரல் வரும். ஆனால் காற்று பகுதி நெகமத்திலேருந்து மணப்பாறை வரைக்கும் உள்ள பகுதி இருக்காது. அதே போல் அரவக்குறிச்சிக்கும் பழனிக்கும் இடைப்பட்ட பகுதியும் இருக்காது. அதே போல் கயத்தாறு இருக்காது. தென் மாவட்டங்களுக்கும் காற்று பகுதிக்கும் மழை வாய்ப்பு ஏற்பட போகிறது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வானது கரை கடந்து செயலெடுக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து காற்றோட ஓட்டம் நிற்கும். 31ஆம் தேதி 1ஆம் தேதி கரை கடந்து செயலிழக்கும். செயலிழக்கும் பொழுது கொஞ்சம் காற்று பகுதிக்கும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காற்று நிற்கும் போது தெற்கு காற்று எல்லாமே தெற்கு காற்று நுழையும், மேற்கு காற்று நுழையும். அப்போது அதாவது இரு காற்று இணைவு தமிழ்நாட்டின் நிலப்பகுதிக்குள்ள காற்று பகுதியிலையும் சந்திப்பு ஏற்படுத்தும், தென் மாவட்ட பகுதிகளையும் சந்திப்பு ஏற்படுத்தும். 31/1 கொஞ்சம் லேசான மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கிடைக்கலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்கிற மழை காற்று பகுதிக்கும் 31 1ஆம் தேதி கிடைக்கலாம். ஆனால் அது உறுதி இல்லை. இருக்கட்டும், பார்ப்போம் எந்த அளவுக்கு தீவிரமடைகிறது, எந்த அளவிற்கு அதோட வழித்தடம் அமைகிறது, எந்த அளவுக்கு ஆந்திர பிரதேசத்தில் அமைகிறதா, எந்த அளவிற்கு தெற்கே வருகிறது என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இந்த நிகழ்வு ஒரு பெரிய மழை இல்லைன்னா கூட ஓரளவிற்கு ஆங்காங்கே மழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்கும். இந்த நிகழ்வு போனதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு 8ஆம் தேதி வாக்கிலே ஒன்று உருவாகிறது. அதுவும் இதே போல் ஒரு குறைவான மழைப்பொழிவை தான் கொடுக்கும் போல் தெரியுது. ஆனால் புரட்டாசியில், அதாவது செப்டம்பர் 13 தேதிக்கு மேல், செப்டம்பர் 15 அக்டோபர் 15 வரைக்கும் உள்ள நாளை புரட்டாசியில் மிகச்சிறப்பான மழை இருக்குது. நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, கோவா வழியாக பயணிக்கும். கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் 12, 10 தேதிக்கு மேலே உருவாகக்கூடிய நிகழ்வு வலுவான மழை தரும் புரட்டாசியில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும்னு சொல்லிக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஆணித்தனமாக நல்ல மழை இருக்கிறது வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை புரட்டாசியில் நல்ல மழை தர இருக்கிறது. வெப்பச்சலன மழையாக தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி காரணமாகவும் கொடுக்க போகிறது. அதுக்கிடையில் இந்த நிகழ்வு ஒரு பெரிய மழை தராது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் இணைந்து அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.